அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்காக தான் நிறைய பேர் காத்திருந்தீங்க. 45 நாள் விரதம் இருந்திருப்பீங்க, 21 நாள் விரதம், 9 நாள் விரதம், 6 நாள் விரதம், 11 நாள் விரதம் என்று ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க சூழ்நிலைக்கேற்ப விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிருப்பீங்க. இன்றைய நாளோட உங்களுடைய விரதம் நிறைவடையும். இன்றைய நாளில் உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்குரிய வேல் அல்லது சிலை இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வந்து சில பேர் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வீங்க. சில பேர் வந்து விரதமே இல்லாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்லை, வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்குரிய வேலோ அல்லது சிலையோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுபவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாளில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. 6 வெற்றிலை 6 அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது 6 வெற்றிலைக்கும் மலர்கள் வைத்து அலங்காரம் செய்துவிட்டு நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இன்று முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து முருகப்பெருமானுடைய வேலுக்கு பாலால் அபிஷேகம் செய்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்துவிட்டு நல்லபடியாக முருகப்பெருமானுக்குரிய வழிபாடை இன்னைக்கு நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து என்னுடைய பூஜை முறை முடிச்சுட்டு முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு சென்று ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னொன்று நான் மெயினாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வந்து நீங்கள் தைப்பூச விரதம் இன்றைக்கோட முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ 45 நாள் நீங்கள் விரதம் இருப்பீங்க, இல்லை 21 நாள், 6 நாள், எவ்வளோ நாள் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சிருந்தாலும் இன்றைக்கி தைப்பூச விரதம் நிறைவடைந்த உடனே இன்றைக்கி உடனே அசைவம் வந்து சாப்பிட வேணாம். இன்றைக்கி மட்டும் நீங்கள் அசைவம் தவிர்த்து விட்டு நாளைக்கு கூட நீங்கள் அசைவம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஆசைகள் இருக்கும். ஓகே, 45 நாள் நம்ம விரதம் இருந்தோம், 21 நாள் நம்ம விரதம் இருந்தோம், இன்றைக்கி விரதம் முடிஞ்சிருச்சு, ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து அசைவம் எடுத்துக்கலாம், அசைவம் சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் இன்றைக்கி மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஓம் அருள்வேல் போற்றி
போற்றி போற்றி.
ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி
போற்றி. போற்றி.
ஓம் அரியவேல் போற்றி
போற்றி போற்றி.
ஓம் அணைக்கும் வேல் போற்றி ஓம் அன்புவேல் போற்றி ஓம் அற்புதவேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கொள்வேல் போற்றி ஓம் இனியவேல் போற்றி ஓம் இறங்குவேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் ஈடிலா வேல் போற்றி ஓம் உக்ரவேல் போற்றி ஓம் உய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில்வேல் போற்றி ஓம் எளியவேல் போற்றி ஓம் எரிவேல் போற்றி ஓம் ஒளிர்வேல் போற்றி ஓம் ஒப்பில்லாவேல் போற்றி
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓங்காரவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கதிர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கனகவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கருணைவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கந்தவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கற்பகவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கம்பீரவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கூர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கூத்தன்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கொடுவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கொற்றவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சமர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சம்ஹாரவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சக்திவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சதுர்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சங்கரன்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சண்முகவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சமரிவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சர்வ சக்திவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சீரும்வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிவவேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சித்திரவேல் போற்றி.
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு கந்தனுக்கு குமார குருதாசருக்கு பாம்பன் சுவாமிகளுக்கு மயூரநாதருக்கு கார்த்திகை மைந்தனுக்கு சஷ்டி பிரியருக்கு வள்ளிக்கு
அரோகரா. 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 அரோகரா.
தெய்வானைக்கு அறுபடை வீட்டுக்கு சண்முகருக்கு பழனிமலை முருகனுக்கு
அரோகரா. ஹரோ அரோகரா. அரோகரா.
சுவாமிமலை முருகனுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு ஆவினன்குடி முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழமுதிர்ச்சோலைக்கு மருதமலை முருகனுக்கு இடும்பனுக்கு வீரவாகு தேவருக்கு வீரகேசரி தேவருக்கு வீர மகேந்திர தேவருக்கு வீரந்தக தேவருக்கு வீர மார்த்தண்ட தேவருக்கு ஆறுமுகனுக்கு கௌரி நந்தனுக்கு அயில் வேலுக்கு திருக்கை வேலுக்கு சஷ்டி நாதனுக்கு சாணவி மூலை வேலுக்கு ஐ வேலுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
ஊர் வேலுக்கு சக்தி வேலுக்கு எம்பிரான் தினி வேலுக்கு ஓம் ஐம் ரீம் வேலுக்கு மகா கந்த சஷ்டிக்கு குருசாமிக்கு சஷ்டி யாத்திரைக்கு பாலமுருகனுக்கு குமரனுக்கு முருகவேலுக்கு பழனி வேலுக்கு சரவண பவனுக்கு சேனாதிபதிக்கு சுப்பையாவுக்கு தண்டபாணிக்கு அழகனுக்கு விசாகனுக்கு ஞான வேலுக்கு குகனுக்கு
ஹரோ அரோகரா. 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 கு ஹக
இந்திர முருகனுக்கு கந்த குருவுக்கு கதிர்வேலுக்கு முத்து முருகனுக்கு பழனிநாதனுக்கு பேரழகனுக்கு செவ்வேலுக்கு சித்தனுக்கு தமிழ்வேலுக்கு திரு ஆறுமுகத்துக்கு வெற்றிவேலுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு.
ஹரோகரா. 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 திருத்தணில் உதித்தருள் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தமை கருத்தமிழ் நடத்துகுகம் வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி. Thank you for வாட்சிங்.